Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். குக்கர் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, சின்ன சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஸ்பூன்லேயே அளந்து சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நான் வந்து இப்போ நாலு அஞ்சு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் வந்து இது போல் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கையளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போவே நான் எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீரக சம்பா அரிசிக்கு பதிலாக பாஸ்மதி அரிசியும் யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பாட்டு அரிசி வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சீரக சம்பாலாம் செய்யும் போது சூப்பராக இருக்கும் வெஜ் பிரியாணி. அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் அரிசி ஊற வைக்கக்கூடாது. இப்போது அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு காய்கறியோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் நான். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற தண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும், வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் சாதம் நல்லா வெந்து வருமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து விசில் விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரும் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த வெஜ் பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு குட்டீஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம், காலேஜ் போகிறவங்களுக்கும் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம், வேலைக்கு போகிறவங்களுக்கும் நீங்கள் இந்த ரெசிபியை வந்து கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெஜ் பிரியாணி கூட பார்த்திங்கன்னா தயிர் பச்சடியும் முட்டையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முட்டை ஃப்ரை பண்ண ரெசிபி வேணும்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம்.
நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் வெஜ் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.